இந்த தேங்காய் பிசினஸ் பொறுத்தளவுக்கு ஏன் இந்த எக்ஸ்போர்ட்டர்ஸும் சரி, இந்த வந்து கடைகளுக்கு வாங்குற பையர்ஸும் சரி, எப்ப பார்த்தாலும் போய் ட்ரேடர்ஸ் கிட்டயே வாங்குறாங்க? ஏன் ஃபார்மர் கிட்ட வாங்குனா, ஃபார்மருக்கு ஒரு நல்ல கூலி கிடைச்ச காசு கிடைச்ச மாரி இருக்கு. அவிங்களுக்கும் கொஞ்சம் தேங்காய் கம்மியா கிடைச்ச மாரியே இருக்கு. இவங்க இதெல்லாம் விட்டு போய் தெரியாம போய் ட்ரேடர்ஸ் கிட்டயே வாங்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, என்ன பிரச்சனைன்னா, ஃபார்மர்ஸ்னால வந்து ஒவ்வொரு மாசம், அதாவது 2 மாசத்துக்கு ஒருக்கா தான் காய் வந்து வெட்டி கொடுக்க முடியும். ஆனா ட்ரேடர்ஸ் வந்து நெறைய தோப்பு புடிச்சு வச்சிருக்கிறனால, அந்த எக்ஸ்போர்ட்டர்ஸும் சரி, அந்த வந்து கடைகளுக்கு வாங்குறவங்களும் சரி, அவங்க எப்ப காய் கேட்டாலும் கொடுக்க முடியும். இது ஒண்ணு தான் ரீசனா அப்படின்னு கேட்டீங்கன்னா, கண்டிப்பா இல்லைங்க. ஏன் சொல்றேன்னா, நம்ம வந்து ட்ரேடர்ஸ் கிட்ட வந்து எப்படி வேணா காய் எடுத்துட்டு போலாம். இப்போ அவைங்க காய் ஒரு கடைக்காரங்க வந்து எனக்கு வந்து 300 கிராம்ஸ்லேருந்து 500 கிராம்ஸ்குள்ள இருக்கிற காய் மட்டும் வேணும்னா, ஓகே நீங்க அந்த காய மட்டும் எடுத்துட்டு மிச்ச காயெல்லாம் வந்து கழிச்சுட்டு போயிருங்க அப்படிம்பாங்க. ஓகேன்னு சொல்லிட்டு அவங்க அந்த காய மட்டும் எடுத்துட்டு போனது போக, மிச்ச இருக்கிற காய நம்ம வேல்யூ ஆடருக்காக கொப்பர ப்ராசஸ்க்காக போட்டுருவோம். ஆனா காட்டுக்காரங்க கிட்ட போயி, ஒரு காட்டுல ஃபார்மரா இருக்கிறவங்க கிட்ட போயி, அவைங்களுக்கு வர்றதே ஒரு 10 ஒரு கம்மியான ஒரு 1000 காய், 2000 காய் இருக்கு. இதுல நான் வந்து 500 கிராம் காய் தான் எடுப்பேன். 400 கிராம் காய் தான் எடுப்பேன் அப்படின்னா வந்து கண்டிப்பா வந்து ஃபார்மர் எந்த ஒரு ஃபார்மருமே ஒத்துக்க மாட்டாங்க. இது சூஸ் பண்றதுக்கு முக்கியமான ஒரு ரீசன் என்னன்னா, இந்த ரீசன் தான்.